உடம்பு சூட்டை உடனே தணிக்க ஒரு ஈஸியான டிப்ஸ். உடம்பு சூடு பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உடம்பு கண்டிஷன் நார்மலாகவே இருக்காது. கண்ணெல்லாம் எரியும், வயிறெல்லாம் எரியும், தலை வலிக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உடம்பு ரொம்ப சோர்ந்து போகும். என்ன பண்ணுதுன்னே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். உடம்பு சூடு பிடிச்சிருச்சுன்னா ஒரு நார்மல் கண்டிஷனே உடம்புல இருக்கவே இருக்காது. நம்மளால் எந்த வேலையுமே கூட செய்யவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த உடம்பு சூட்டை உடனே தணிக்க பல வழிகள் இருக்குது. அதில் கொஞ்சத்தை நான் இப்போ சொல்கிறேன். அதுவும் உடனே தணிக்கணும், கொஞ்ச நேரத்துலையே. ஏன்னா உடம்பு சூடு ரொம்ப நேரத்துக்கு வந்து தாங்கிக்கிட்டு இருக்கவே முடியாது. உடம்பு சூடை ரொம்ப நேரத்துக்கு யாராலையுமே தாங்க முடியாது. வயிறெல்லாம் குத்தும், வயிறெல்லாம் வலிக்கும், எந்த ஒன்றுமே நம்மளால் செய்யவே முடியாது, அந்த அளவுக்கு தான் இருக்கும். உடம்பு சூடு பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். நம்மளுடைய மனுஷனுடைய கண்டிஷனே ரொம்ப மோசமாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்தும் உடம்பு வந்து சூடு பிடிக்குது அப்படின்னு சொன்னால், தண்ணி நிறையா குடித்தும் உடம்பு வந்து சூடாக தான் இருக்குது, சூடு தணியலை அப்படின்னு சொன்னால், அந்த சூடு பிடிச்சிருக்கிற அந்த நேரத்தில் அந்த சூடு வந்து உடனே அந்த நிமிஷத்துலேயே சரியாகணும் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக ஒரு டம்ளர் நல்லா சூடான சுடு தண்ணி போட்டு அந்த சூடான தண்ணியை டீ குடிக்கிற அளவுக்கு இருக்கணும் அந்த சூடு. ஆனால் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி குடிக்கணும். சுடு தண்ணியை ஒரு செம்பு அளவுக்கு சுடு தண்ணி குடித்தா ஒரு 5 நிமிஷத்தில் அந்த சூடு அப்போவே தணிஞ்சு போகும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டு அந்த சீரகத்தை வடிகட்டி அந்த சீரக தண்ணியை குடித்தா அதுவும் ஒரு 2 நிமிஷத்தில் சூடு வந்து உடனே தணியும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து சூடு பிடிச்சா அந்த சூடை உடனே தணிக்கிறதுக்கு தான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். சூடு உடனே தணிக்கிறதுக்கு தான். ஆனால் சூடே பிடிக்காமல் இருக்கணும். உடம்பு வந்து நல்ல நார்மல் கண்டிஷனில் இருக்கணும், சூடே பிடிக்காமல் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். சூடு பிடிச்சிருக்கிற அந்த நேரத்தில் எவ்வளவு தான் பச்சை தண்ணி குடித்தாலும் சரி, எவ்வளவு தான் ஃப்ரிட்ஜில் வச்ச ஜில் தண்ணி குடித்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த நேரத்தில் சூடு தணியவே தணியாது. சூடு அதிகமாக தான் ஆகுமே தவிர ரொம்ப கடுக்கும் உடம்பெல்லாம். சூடு அதிகமாக தான் ஆகுமே தவிர சூடு வந்து கண்டிப்பாக அந்த நேரத்தில் குறையாது. பச்சை தண்ணியோ அல்லது ஃப்ரிட்ஜு தண்ணியோ, ரொம்ப ஜில் தண்ணியோ அல்லது ஐஸ்கிரீம் ஐஸு என்ன எல்லாம் சாப்பிட்டாலும் அது வந்து அந்த நேரத்தில் சூடு தணியாது. ரொம்ப உடம்பு வந்து கடுக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப சூடான உடம்பு உள்ளவங்க டெய்லியுமே காலையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தலையில் தேய்ச்சிக்கிட்டா நல்லது. கொஞ்சமாக நல்லெண்ணெயை தேய்ச்சிட்டு வேலைக்கு போகும்போதோ அந்த மாதிரி போகலாம். நைட்டுக்கு பகலில் தேய்க்க முடியலனாலும் நைட்டுக்கு வந்து ஒரு கொஞ்ச நேரம் நல்லெண்ணெய் கொஞ்சம் நேரம் தேய்ச்சி வச்சுருந்தா நல்லாயிருக்கும், சூடு தணியும். சூடு பிடிக்கிறவங்க வெறும் முடியோட அப்படியே தலையை காய வச்சுக்கிட்டு தலையை காய வச்சுட்டு இருந்தால் தலைக்கு ரொம்ப சூடேறிடும். அப்படி இருக்கக்கூடாது. உடம்பு ரொம்ப சூடாக இருக்கும்போது கொஞ்சம் பழைய சோறு இருந்து சாப்பிட்டா, நீராகாரத்தை குடித்தா அந்த சூடு ஓரளவுக்கு அந்த நேரத்தில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்போவுமே சூடு பிடிக்கிறவங்களுக்கு சூடே இனிமேல் பிடிக்கக்கூடாது அப்படின்னா சூடு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, உடம்பு எப்போவுமே குளிர்ச்சியாகவே இருக்கிறதுக்கு இதை மட்டும் செஞ்சிச்சுன்னா உடம்புல சூடு எப்போவுமே பிடிக்காது. எப்போவுமே உடம்பு வந்து ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் இதை செய்யணும், டெய்லி செய்யணும். டெய்லி செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா இலைகளும் கொத்தமல்லி இலைகளும் ரெண்டுமே சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு, கொஞ்சமாக ஒரு கையில் பிடிக்கிற அளவுக்கு மல்லி இலைகளும் புதினா இலைகளும் சேர்த்து மிக்சியில் அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றி மறுபடியும் நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்ச பிறகு ஒரு பச்சை முள்ளங்கி, ஒரு சின்ன சைஸில் ஒரு பச்சை முள்ளங்கியை தோல் சீவிட்டு, அது வெள்ளை முள்ளங்கியாக இருந்தாலும் சரி, சிகப்பு முள்ளங்கி இன்னும் நல்லது. சிகப்பு முள்ளங்கி கிடைச்சா இன்னும் ரொம்ப ரொம்ப உடனே கேட்கும். ரெண்டுமே ஒன்று தான், அது இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சைஸில் ஒரு முள்ளங்கி தோல் சீவிட்டு அதை கட் பண்ணி மிக்சியில் அது கூடயே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு தண்ணி வந்து 2 டம்ளர் வேணுன்னா 2 டம்ளர் வச்சுக்கலாம், 3 டம்ளர் வேணுன்னா 3 டம்ளர் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு அதை வடிகட்டி, அதை நல்லா வடிகட்டி முடிச்சதுக்கப்புறம் அதில் சர்க்கரையெல்லாம் கலக்கக்கூடாது. லேசாக நம்ம குடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். குடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் உப்பு அதில் கலந்துட்டு ஒரு அரை லெமன் அதில் வந்து லெமன் சாறு, அரை லெமன் சாறு வந்து அதில் பிழிஞ்சு விடணும். பிழிஞ்சு விட்டு நல்லா கலந்துட்டு உப்பு வந்து நம்ம குடிக்கிற அளவுக்கு இருக்கணும், ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. குடிக்கிற அளவுக்கு உப்பு கலந்து இதை டெய்லி ஒரு 2 டம்ளர் கண்டிப்பாக குடிக்கலாம். 2 டம்ளர் குடித்தாலும் சரி, அதுக்கு அதிகமாக குடித்தாலும் சரி, இப்படி டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தால் என்றைக்குமே சூடு பிடிக்காது. எவ்வளவு வெயிலில் போய் வெளியில் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் கண்டிப்பாக சூடு பிடிக்கவே பிடிக்காது.
சூடு பிடிக்கிற இந்த மாதிரி சூடு பிடிக்கிறவங்க இருந்தால் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தால் சூடு பிடிக்காது. சூடு இருந்தாலும் உடனே தணிஞ்சிரும். எப்போவுமே சூடு பிடிக்காது. வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல எனர்ஜியாகவும் இருக்கும். உடம்புக்கும் அவ்வளவு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வேலை செய்கிறதுக்கும் நல்லா இருக்கும். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். டயர்டே இருக்காது. அவ்வளவு நல்லா இருக்கும். உடம்புல சூடும் உடனே தணிஞ்சு போயிடும். வெறும் பச்சை முள்ளங்கியை தோல் மட்டும் சீவிட்டு அதை கட் பண்ணி போட்டுட்டு அதில் லேசான உப்புத்தூள் தூவி விட்டு லேசான அளவுக்கு கொஞ்சம் மட்டும் வாய்க்கு ஒரு டேஸ்ட்டுக்காக லேசாக மிளகாத்தூள் தூவி விட்டு அதை அப்படியே நல்லா உப்பு கரையிற அளவுக்கு உலுக்கி விட்டு அந்த முள்ளங்கியை டெய்லி ஒரு ஒரு முள்ளங்கி அளவுக்கு அப்படியே வந்து சாப்பிட்டு வந்தாலும் எப்பவுமே சூடு பிடிக்காது. உடம்பு வந்து நல்லா நார்மலான கண்டிஷனில் இருக்கும், நல்லா இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்படியே வெறும் முள்ளங்கியவே அந்த தோலை மட்டும் உரிச்சிட்டு அப்படியே கடித்து சாப்பிடலாம். லேசாக ஒரு லைட்டான காரம் இருக்கும். சில முள்ளங்கியில் தான் அந்த லேசான காரம் இருக்கும். மற்ற சில முள்ளங்கியில் வந்து அந்த காரமே இருக்காது, காரத்தன்மையே இருக்காது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு தெரியும். புதுசாக சாப்பிட்றவங்க தான் கொஞ்சம் உப்புத்தூள் தூவி கொஞ்சம் மிளகாத்தூள் தூவி சாப்பிடலாம். ஆனால் முள்ளங்கி சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு வெறும் முள்ளங்கியை தோலை உரிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டா அது அவ்வளவு நல்லது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. உடம்புல ஏற்கனவே சூடு இருந்தாலும் சூட்டை தணிச்சிரும். சூடும் பிடிக்காது, நல்லா இருக்கும். உடம்புக்கும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்படியும் செய்யலாம். வெறும் பச்சை முள்ளங்கியை வெட்டி போட்டு முட்டைகோசோட உள்ளுக்குள்ளே ஒரு தண்டு இருக்கும். அந்த தண்டை வெளியில் தூக்கி போடாமல் அந்த தண்டில் உள்ள தோலையெல்லாம் சுத்தமாக சீவிட்டா அது உருளைக்கிழங்கு மாதிரி உள்ளுக்குள்ளே வெள்ளையாக நல்லா இருக்கும். அந்த தண்டை தூக்கி போடாமல் அந்த தண்டையும் கட் பண்ணி போட்டு இந்த முள்ளங்கியும் அந்த முட்டைகோசோட தண்டையும் போட்டு மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா அடிச்சுட்டு அந்த ஜூஸை எடுத்து லேசான உப்பு போட்டு, சர்க்கரை போடக்கூடாது, லேசான உப்பு குடிக்கிற அளவுக்கு உப்பு போட்டு அதில் அரை லெமன் பிழிஞ்சு நல்லா கலந்து விட்டு இப்படி குடிச்சு வந்தால் சுத்தமாக உடம்புல சூடு பிடிக்காது. உடம்பு சூடு உடனே தணியும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு நல்லா எனர்ஜியாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது குடித்து பார்த்தா பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும், புதுசாக குடிக்கிறவங்களுக்கு தான் சொல்கிறது. அது குடித்தா அவ்வளவு நல்லா இருக்கும். இப்படி குடிக்கிறதுனால கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி, கண் பார்வை நல்லா இருக்கும், கண்ணில் எரிச்சல் இருக்காது, உடம்புல சோர்வு இருக்காது, அவ்வளவு நல்லா இருக்கும். எப்போவுமே சாப்பாட்டில் குழம்புல முட்டைகோஸ் வந்து அடிக்கடி சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது, சூடே பிடிக்காது. அதே மாதிரி சாப்பாட்டில் முள்ளங்கி நல்லா சேர்த்துக்கிட்டா, அப்பப்போ வந்து முள்ளங்கி சேர்த்துக்கிட்டா உடம்புல சூடு பிடிக்காது, உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
முள்ளங்கி வந்து எப்போவுமே நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கிட்டா, நம்ம சாப்பாட்டில் வந்து எடுத்துக்கிட்டால் உடம்புல வந்து அஜீரண பிரச்சனையெல்லாம் வரவே வராது. சூடு பிடிக்கிற பிரச்சனையும் வராது. உடம்புக்கு அது அவ்வளவு நல்லாயிருக்கும். முள்ளங்கியும் முள்ளங்கி கீரைகளையும் பொடியாக கட் பண்ணி போட்டு அதில் தக்காளி, மிளகு, சீரகமெல்லாம் போட்டு நல்லா சூப் வச்சு குடித்தாலும் உடம்புல சூடு பிடிக்காது, சளி பிடிக்காது, உடம்புக்கு நல்லா இருக்கும். சாப்பாட்டுக்கு சாப்பிட்லாம். நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு கூட அந்த சூப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதை குடித்து பழகுனவங்க வந்து அடிக்கடி அதெல்லாம் செய்வாங்க, செஞ்சு குடிப்பாங்க, நல்லாயிருக்கும். குடித்து பழகாதவங்க அதை குடித்து பார்த்துச்சுன்னா அவ்வளவு நல்லாயிருக்கும். முள்ளங்கியும் முள்ளங்கி கீரையும் சேர்ந்த சூப்பு பொடியாக கட் பண்ணி போட்டு சூப்பு வந்து வச்சு சாப்பிட்டா அவ்வளவு நல்லாயிருக்கும். முள்ளங்கியில் இவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்குது. இதெல்லாம் ரெகுலராக வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டா உடம்புக்கும் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். உடம்புல இருக்கிற சூடு தனியாக முள்ளங்கி வந்து ஒரு நல்ல மருந்து. முள்ளங்கி வந்து பச்சையாகவும் சாப்பிட்லாம், நம்ம சமையல் செஞ்சும் சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டும் குடிக்கலாம். முள்ளங்கியில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. டெய்லி சாப்பிட்டு வந்தால் உடம்பு கண்டிஷன் வந்து அவ்வளவு நல்லாயிருக்கும். ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப இதமாக இருக்கும், அவ்வளோ நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா தூக்கம் வரும், கஷ்டம் இல்லாமல் இருக்கும், உடம்பு கடுக்காது, உடம்பு சோர்வடையாது, அவ்வளவு நல்லாயிருக்கும் உடம்புக்கு. உடம்புக்கு நல்ல புத்துணர்ச்சியை கொடுக்கும். அது இந்த பச்சை முள்ளங்கி சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அவ்வளோ நல்லாவும் இருக்குது, அவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்கும்.